ஆய்வுகள் சொல்லுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்தார், சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஏண்ட மகனுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போறேன், நீங்க தான் அதுக்கு சாட்சி என்றாங்க. பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்க போறார், நீங்க அதுக்கு சாட்சி என்றாங்க நபிகள் நாயகம் சொல்ல அந்த தோழர். நபிகள் நாயகம் சொன்னாங்க, நல்ல விஷயம், இது மட்டும்தான் மகனா, மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் இதை கொடுத்துட்டீங்களா? இல்லை இல்லை, யாரும் சொல்லலை, இவருக்கு மட்டும்தான் நான் கொடுக்குறேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு போதும் அநியாயத்துக்கு என்னை சாட்சியாளனாக அழைக்காத, கூப்பிடாத வாப்பா, இது நீ செய்யறது அநியாயம், எல்லா பிள்ளைக்கும் கொடு, அது என்ன ஒரு பிள்ளையோட பாசமா இருக்கிறது, இன்னொரு பிள்ளையோட பாசம் இல்லாமல் இருக்கிறது? நபிகள் நாயகம் கண்டித்தது. நான் வந்து இந்த விஷயமா கற்பிட்டியில பேசுறேன், அன்பு காட்டுக்கு பாரபட்சம் காட்ட வேணாண்டு. ஒரு சின்ன வயசு பிள்ளை, நான் நினைக்கிறேன் ஒரு 6 இல்லாட்டி 7 வயசு பிள்ளையாக இருக்கணும். அந்த புள்ள பின்னாடி அவங்களோட உமா, முன்னாடி அந்த புள்ள உட்காந்துச்சு, பின்னாடி வந்து அந்த பிள்ளையோட உமா, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, சொல்லிச்சு, உமா நீங்க அப்படித்தானே? அந்த உமாக்கு ஒன்றும் பேசிடாம இப்படி தலையை குனிச்சு, அப்படி ஒரு நிலைமை. சரி சரி, நேரம் அதிகமாக போனதால இன்னும் சில முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்த்துட்டு நாங்கள் நிறைவு செய்வோம். சரி, அதில் இன்னொரு விஷயத்த சொல்லணும். என்னன்னு கேட்டால், நல்ல அணுகுமுறைகள் ரெண்டு விஷயத்த சொல்லித்தரேன். பிள்ளைகள் வந்து மார்க்ஸ் எடுத்து குறைவான மார்க்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன செய்யுங்க? உங்கள் பிள்ளைக்கு வந்து மகன் ராஜா, மகன் ராணி, நீங்கள் 30 மார்க் எடுத்துக்கிறீங்க இந்த பாடத்தில், 30 மார்க் எடுக்கிறதுக்கும் அறிவு வேணும். உங்களால் இன்னும் சிறப்பாக முயற்சி செஞ்சால் உங்களுக்கு 50 மார்க் எடுக்கலாம். சொல்லிக் கொடுங்க, 50 மார்க் எடுத்துட்டு வருவான், மாஷா அல்லாஹ் அப்படின்னு கட்டுப்பிடி முத்தம் கொடுங்க. 50 மார்க் எடுத்தவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சால் 70 மார்க் எடுக்கலாம், 60 மார்க் எடுக்கலாம், முயற்சி செய். இப்படி ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக கொடுக்கும். நாங்கள் என்ன நினைக்கிறது, புள்ள எடுத்தோடனே 100 மார்க் எடுக்கணும். ஒரு புள்ள ஓடி வருவோமா, எனக்கு இந்த பாடத்தில் வந்து 95 மார்க்குமா. சில உம்மார் மாஷா அல்லா ராஜா ஏண்டா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்க. அடுத்த முறை அந்த மார்க்ஸ் எடுக்கணும்னு நினைப்பான். இன்னும் பிற சார் பிள்ளையா மார்க்ஸ் போட்டார் போல, சாருக்கு கண்ணு தெரியாது போல, இல்லாட்டி அந்த 5 மார்க் எங்கே போச்சு, 95 எடுத்துக்கிறேன். எனவே இவங்க எல்லா பாடத்துலையும் 100 மார்க் எடுத்துனார். சரியா? எங்களுடைய பெற்றோர்களுடைய நிலைமை. எனவே பிள்ளைகள் அப்படி சொன்னால் பாராட்டுங்கள். அடுத்தது தன்னம்பிக்கையை ஊட்டுங்கள். தன்னம்பிக்கை கதைகளை சொல்லுங்க. ஒரு தோமஸ் அல்வா எடிசனை பற்றி சொல்லுங்க, ஒரு அப்ரஹாம் லிங்கனை பற்றி சொல்லுங்க. உன்னால முடியுமென்னு முடியும் முடியும் என்று பிள்ளைக்கு முடியும் என்றதை கொடுங்க. சரியா? ரைட். கடைசியா இந்த